பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் தான் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். வர வழியே பானிபூரி கடையை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டான், காளான் வேணும்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு அவனுக்கு ஒரு காளான் வாங்கி கொடுத்தேன். ஒரு ஸ்பூன் குடுறான்னா கூட கொடுக்கல, அவனே உட்காந்து கொதிக்க கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி நம்மளுக்கு மசாலா பூரி வாங்கலான்னு நான் எடுக்க போகிற நேரத்தில் அவன் வாங்கி வச்சுட்டு நான் டேஸ்ட் பண்ணுறேன்னு சாப்பிட்டவன் எனக்கு கொடுக்காம அவனே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். எப்படியோ சண்டை போட்டு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டேன். அப்படியே நாங்கள் வந்துட்டுருக்க ரோட்டில் பார்த்திங்கன்னா காக்கா நாய் எல்லாமே வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்தது. பாப்பாவுக்கு அப்படியே வேடிக்கை காட்டிட்டு வந்தேன். அவளும் பார்த்துட்டு விளையாடிட்டே வந்துட்டு இருந்தா. சரி ஃப்ரூட் வாங்கலான்னு கடைக்கு போனால் எல்லா பழமே ரேட் அதிகம். இந்த பப்பாளி பழமே 100 ரூபா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இலந்த பழம் மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு காய்கறி கடை இருக்குது. அங்கே தான் வந்து ரெகுலராக நான் ஸ்கூல் விட்டு தம்பியை கூப்பிட்டு வரும்போது காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, மீன் மார்க்கெட் வந்து காட்டியிருப்பேன். அந்த மீன் மார்க்கெட்டோட பேக் சைடு தான் இது. இந்த சைடு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் காய்கறி எல்லாம் போட்டு விற்பாங்க. நம்மளுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ நம்ம எல்லா வெஜிடபிள்ஸுமே இங்கே இருக்கும். தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் மாங்காய், என்னென்ன காய் கிடைக்காதோ எல்லாமே இந்த மார்க்கெட்டில் இருக்கும். ஒரு மாங்காய் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு கிலோ 300 ரூபான்னு சொன்னாங்க. வேணாப்பா நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தோன்னா ஏற்கனவே நான் மீன் மார்க்கெட் வீடியோ போட்டேன் இல்லைங்களா, அந்த இடம் தான் இது. எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். ஒரு 7 மணி போல் தான் வந்து எல்லோரும் வருவாங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். கருவாடெல்லாம் வெளியே காய வச்சுருந்தாங்க. சரி நாங்களும் வந்துட்டோம். எந்த கடைக்குள்ளே நுழையக்கூடாதோ அந்த கடையை நுழைஞ்சிட்டு எனக்கு ஸ்வீட் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். ஸ்வீட்லாம் வாங்கி தர மாட்டேன், வேணா ஒரு சிப்ஸ் பாக்கெட் வேணால் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்த உடனே அதான் ஞாபகம் வந்தது, காலைல வச்ச சாம்பாரை சூடு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை சூடு பண்ணிவிட்டு சாப்பாடு சாப்பிட்றியாடா நான் சிப்ஸ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். பாப்பாவுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. அவளுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா பால்வாடிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, முட்டையும் மாவும் வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு ஒரு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் முட்டை கொடுப்பாங்க. இந்த முட்டையில் பார்த்திங்கன்னா சீல் இருக்கும். ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 முட்டை கொடுப்பாங்க போல். சரி நான் அதையும் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. வந்தோடனே என்ன ஸ்நாக்ஸுன்னு கேட்டால், முதல்ல சாக்ஸு ஷூ எல்லாம் அவுத்து வச்சுட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு முதல்ல ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. குட்டி பாப்பா விளையாடிட்டு டயர்டில் தூங்கிட்டான். தூங்குறவளை கூட எங்கேயாவது நிம்மதியாக விட்றானா பாருங்கள், போட்டு போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கான். வாங்கின்னு வந்த இலந்த பழத்தை தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி வெள்ளைட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெளி லைட்டை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே பாப்பாவுக்கு டியூஷன் டைம் ஆகிடுச்சு, கிளம்புமானா இன்றைக்கி நான் லீவ் போடுறேன்னு சொன்னான். இந்த கோல்டை வச்சுனே அவள் லீவ் போடுறேன்னு சமாளிச்சுட்டு இருந்தா. சமாதானப்படுத்தி டியூஷனுக்கு அமுச்சு விட்டுட்டு நானும் இன்றைக்கி கிருத்திகை இல்லைங்களா, அதனால் எல்லா படத்துக்குமே வந்து பூ வச்சுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சாமி படம் மட்டுமே நிறைய இருக்குங்க. ஒரு 20 படம் கிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்குமே பூ வச்சு முடிச்சுட்டு சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாம்பிராணி போடுறதுக்காகவே வந்து நிறைய கொட்டாங்குச்சிங்களை ஒரு மூட்டை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து நாட்டு மருந்து கடையில் நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து இடித்து உரல்ல இடித்து கலந்து வச்சுடுவார். அதில் நிறைய வந்து வாசனை பொருளாக இருக்கும். அந்த சாம்பிராணியை தான் வந்து சாமிக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாரு. அதுதான் வந்து நான் எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமையில வந்து சாமிக்கு போட்டுட்டு பாப்பாவுக்கும் கொஞ்சம் சாம்பிராணி காட்டுவேன். சாம்பிராணியை போடுற நேரம்லாம் பார்த்திங்கன்னா தம்பி பக்கத்துலேயே உட்காந்துப்பான். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அதுவும் கொஞ்சம் போட்டு சாம்பிராணி காட்டிட்டு தம்பி தான் வந்து சாமிக்கு தீபாராதனைலாம் பண்ணி திருநூறுலாம் அழகாக வச்சுக்கிட்டான். நானும் சாமி கும்பிட்டுட்டு பாப்பாக்கும் பார்த்திங்கன்னா விபூதி வச்சு விட்டுட்டேன். நைட்டுக்கு டிஃபனாக பார்த்திங்கன்னா மாவு இருக்குது, காலைல வடித்த சாப்பாடும் கொஞ்சம் இருக்குது, காலைல வச்ச சாம்பாரும் இருக்குது. அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். தம்பிக்கு அப்படியே ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டே டீ போட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கூப்பிட்டாங்கன்ட்டு ஒரு ஆன்ட்டி வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. நானும் தம்பியும் உட்காந்து டீயை குடிச்சிட்டு ஹோம் ஒர்க்கை முடிச்சிட்டோம்.